புதுமை பெண் திட்டத்தை தொடர்ந்து மாணவர்களுக்காக அரசு தற்போது கொண்டு வந்திருக்கும் ஒரு புதிய திட்டம்தான் தமிழ் புதல்வன் திட்டம். இந்த திட்டத்தின்படி மாணவர்களுக்கு இனி 1000 ரூபாய் மாதந்தோறும் கிடைக்கப் போகிறது. இந்த பணத்தை கொண்டு அவர்கள் நோட், புஸ்தகம் மற்றும் படிப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அரசு அறிவிச்சிருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, +2 முடித்து கல்லூரி செல்ல இருக்கும் மாணவர்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக அவர்கள் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்திருக்க வேண்டும் என்பது விதிமுறையாக மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அரசு பள்ளியில் படித்து கல்லூரிக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் வரும் ஆகஸ்ட் மாதம் தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது. இதற்காக ரூ. 360 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா 3,28,000 மாணவர்கள் இந்த திட்டத்தில் பயன்பெற இருக்கிறாங்க ஆகஸ்ட் மாதத்துல தொடக்கத்தில். மேலும் பார்த்தீங்கன்னா இதற்காக மாணவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயன்பெற இருக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் ஒரு ஆதார் கார்டு கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஆதார் கார்டு மஸ்ட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கும் அவர்களுக்கு இருக்க வேண்டும். அதனால் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க இருக்கிறதுக்கு முன்னால் மாணவர்கள் ஆதார் கார்டு அப்டேட் செய்து கொள்ள வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா தங்களது பெயரில் வங்கி கணக்கையும் தொடங்கியிருக்க வேண்டும். இதற்காக பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளிகளில் இப்போதே ஆதார் முகாம் மற்றும் வங்கி கணக்குகளை இணைக்கும் முகாமும் நடந்து வருது. வங்கி கணக்கை பள்ளிகளே சில பள்ளிகளே ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதுமாதிரி ஆதார்களையும் அவங்களே எடுத்து கொடுத்துருக்காங்க. இது போன்ற வாய்ப்புகளை மாணவர்கள் பயன்படுத்திக்கலாம்னு அரசு அறிவிச்சிருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆதார் கார்டு ப்ளஸ் வங்கி கணக்கை நீங்கள் பெற்றுட்டிங்கன்னா முழுக்க முழுக்க நீங்கள் தமிழ் புதல்வன் திட்டத்திற்கு தயாராகிட்டீங்கன்னே சொல்லலாம். தமிழ் புதல்வன் திட்டத்திற்கு கல்வி நிறுவனங்கள்லேருந்து நேரடியாக ஆன்லைன் மூலம் விண்ணப்பம் செய்ய வேண்டும். கல்வி நிலையங்கள் மூலம் தான் விண்ணப்பம் செய்யணும். அப்படி விண்ணப்பம் செய்யும்போது உங்கள் வங்கி கணக்கையும் ஆதார் கணக்கையும் நீங்கள் இணைச்சிருக்கணும். அவ்வாறு இணைக்கும் போது அரசின் பரிசீலனை சென்று உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் பயனாளி திட்டத்தில் சேர்க்கப்பட்டு மாதந்தோறும் உங்களுக்கு கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கும் காலத்திலிருந்து மூன்றாம் ஆண்டு காலம் நிறைவு செய்யும் வரை மாதம் மாதம் 1000 ரூபாய் உங்கள் வங்கி கணக்கு வந்து சேரும் என்று அரசு அறிவிச்சிருக்கு. இந்த வாய்ப்பை மாணவர்களும் பயன்படுத்திக்கங்க. உங்கள் கல்வி நிலையத்தில் போய் சந்தேகம் ஏதாவது இருந்தால் திட்டத்தை படி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ப நீங்கள் இப்போதே தயாராக இருக்கணும்னு சொல்லி தமிழக அரசு சொல்லியிருக்கு.